Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஆயில் தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் இந்த பொருள் எல்லாம் ஹேர் டை தான் வந்து யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி வந்து நீங்கள் ஆயில் ரெடி பண்ணியிருக்கிறது கண்டிப்பாக இருக்காது. அதே மாதிரி இது வரைக்கும் வெள்ளை முடி வந்து போகவே இல்லைக்கா அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் இந்த ஆயிலை யூஸ் பண்ணுறப்ப ஒன் வீக்கில் உங்கள் முடி எல்லாம் வெள்ளை முடி தேடுனா கூட கிடைக்காதுங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ஆயில் தான் ரெடி பண்ணியிருக்கோம். ஒரு மூணே மூணு பொருளுங்க, வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பொருளை வச்சு தான் நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். ஒரு துளி கூட உங்கள் தலையில் தேய்க்கிற அந்த இது தெரியாது. அதே மாதிரி நல்லா ஒரு ஜெல் மாதிரி இருக்கும். கற்றாழை ஜெல் தேய்க்கிறதில்ல அந்த மாதிரி இந்த ஆயில் இருக்கும். அந்த மாதிரி தேய்க்கிற அது ஒரு முக்கியமான ஒரு பொருளை சேர்த்து தான் இன்றைக்கி நம்ம இந்த ஆயிலை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, இது நூறு பர்சன்ட் வந்து உங்களுக்கு நரை முடிக்குனே ஒரு பெஸ்ட்டான ஒரு ஹேர் டை ஆயில்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஆயில் தான் நம்ம எடுத்திருக்கோம் இன்றைக்கி. இதை வந்து நீங்கள் ஒரு மூணு மாதம் வரைக்கும் கண்டிப்பாக ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து இது பெனிஃபிட்டாக எண்ணெய் வந்து கெடவே கெடாதுங்க. பாருங்கள், இந்த அளவு க்ரீன் ஷேடாக இருக்கும் நம்மளுக்கு. செம்ம கலரிங் கொடுக்கக்கூடிய ஒரு ஆயில் தான் இது. கேரளா ஸ்பெஷல் ஆயில்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டான ஒரு ஆயில். சரி வாங்க, இதை எப்படி ரெடி பண்ணலாம்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஹேர் டை ஆயில் தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, இன்றைக்கி வந்து நீங்கள் இந்த ஹேர் டை வந்து போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா டைக்கு வந்து நீங்கள் குட் பை சொல்லிவிட்டு இந்த ஹேர் ஆயிலை நீங்கள் தேய்ச்சிட்டு வாங்க. ஒன் வீக்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இளநரையெல்லாம் சூப்பராக வந்து ரெடி ஆகும். இன்னொன்று நிறையா பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க, அக்கா முடி உதிர்தல் வந்து நிற்க மாட்டேங்குது, முடி வந்து செம்பட்டி ஆகிட்டே இருக்குதுக்கா, அதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு சொல்லுங்கன்னு கேட்டிருக்கீங்க. இந்த ஹேர் டை ஆயில் வந்து பார்த்திங்கன்னா பொடுகு பிரச்சனை, முடி உதிர்தல் பிரச்சனை, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை முடி பிரச்சனை, ரொம்ப அதிகமாக நரைமுடி வந்து வந்துக்கிட்டே இருக்குது, சின்ன பிள்ளையாக தான் இருக்காங்க, ஃபுல்லாகவே வந்து நரைமுடி வந்துருச்சு அப்படின்னு இருக்கிறவங்க இந்த மொத்த தீர்வுக்கும் இந்த ஒரு ஆயிலை நீங்கள் தேய்க்கலாம். நல்லா ஒரு வாரத்துலேயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். தொடர்ந்து ஒரு மூணு மாதம் வரைக்கும் நீங்கள் பண்ணிவிட்டு நல்லா தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா வேறு hair oil எதுவும் யூஸ் பண்ணாமல் இதை மட்டும் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல நிரந்தர தீர்வு கிடைக்கும். அதுக்கு இன்றைக்கி நம்ம வந்து எடுத்துருக்கிற பொருள் வந்து பார்த்திங்கன்னா ஒத்த செம்பருத்தி இலை இந்த மாதிரி நல்லா தண்ணியில் அலசிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக ஒத்த செம்பருத்தி இலை தான். நீங்கள் வந்து மறுபடியும் செம்பருத்தி இலை வேறு சேர்க்கலாமாக்கா அப்படின்னு கேட்காதீங்க. நான் பூக்களும் அப்படித்தான் எடுத்து வச்சுருக்கேன். அதே ஒத்த செம்பருத்தி தான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பூ வந்து பத்து பூ எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த இலையும் எடுத்துக்கோங்க. நான் ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது மில்லி வரைக்கும் தேங்காய் எண்ணெய் நான் ரெடி பண்ண போகிறேங்க. அதனால் இந்த அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து டெய்லி ரெடி பண்ண முடியாது அப்படின்னா அதிகமாக ஒரு அரை லிட்டரு கூட எடுத்துகிட்டு இந்த இலைகளை மட்டும் அதிகமாக சேர்த்திங்கன்னா போதும். அடுத்ததாக நம்ம இதில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நம்ம நரைமுடியை கருப்பாக்கக்கூடிய ஒரு பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா மருதாணி. இதை செம்பருத்தி இலையோடு நம்ம இந்த மருதாணியை கலந்து தேய்க்கிறப்ப நான் எப்படி கருக்காத முடியும் கூட உங்கள் முடி வந்து நல்லா கருமையாகும். நிறையா பேர் வந்து மருதாணி வந்து போட்டால் அக்கா ரெட் கலர் ஆகுமான்னு கேட்குறீங்க இல்லையா? அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு ஒரே ஒரு பதில் தான், மருதாணியை நீங்கள் இந்த மாதிரி வந்து பயன்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக வந்து முடி வந்து கருப்பாகும், சிகப்பாகாது. நீங்கள் வந்து நூறு பர்சன்ட் இதை நம்பி இந்த ஆயிலை நீங்கள் ரெடி பண்ணி போட்டுட்டு வரலாம். அது மட்டும் இல்லைங்க, இதை வந்து நீங்கள் ஒன் வீக் அப்படிங்கிறது இளநரையெல்லாம் வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து நீங்கள் ரெகுலராக அப்ளை பண்ணுறப்பவே உங்களுக்கு முடி வந்து நல்லாவே மாற்றம் கிடைக்கும். கிரே ஹேருக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம். வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னொன்று, நம்ம நிறையா பேருக்கு வந்து ஒவ்வொரு ஆயில் வந்து தலைவலிக்குது அந்த மாதிரிலாம் சொல்கிறீங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இதில் ஒரு முக்கியமான இன்னொரு பொருளையும் சேர்க்க போகிறோம். முடியே வந்து வளர மாட்டேங்குதுக்கா அப்படின்னு சொல்கிறவங்க, சொட்டை தலையாக இருக்குதுக்கா அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட முடி வந்து அடர்த்தியாக வளரும். அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான இன்னொரு பொருளையும் நம்ம அதில் சேர்க்க போகிறோம். இப்போ அந்த பூக்கள், அடுத்து வந்து இந்த மருதாணியில் இது எல்லாமே நல்லா தண்ணியில் நல்லா கழுவிட்டு கொஞ்சம் வெயிலில் வச்சிங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் வடிஞ்சிரும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். ஏன்னா ஆயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்ணி பட்டுருச்சு அப்படின்னா ரொம்ப நாளைக்கு வந்து நம்ம வைக்க முடியாது. அதனால் ஆயிலை நல்லா பதப்படுத்தி வைக்கணும் அப்படின்னா ஈரப்பதம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த செம்பருத்தி இலையிலையும் குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணி நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா தலைக்கு தேய்க்கிற ஆயிலுங்கிறதுனால நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இப்போது இந்த செம்பருத்தி இலை நான் ஒரு பத்து இலைக்கு எடுத்திருக்கேன். பூவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பூ வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கோங்க. நான் மறுபடியும் நீங்கள் பவுடராக சேர்க்கலாமாக்கான்னு கேட்காதீங்க. நான் எப்படி இந்த வீடியோவை ரெடி பண்ணுறோம் அதே மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா தான் அந்த ரிசல்ட்டும் உங்களுக்கு உடனே கிடைக்கும். இதெல்லாம் ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். அதனால் கண்டிப்பாக வந்து ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கோங்க. முடியாத பட்சத்துக்கு வேணால் நீங்கள் பொடியாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மூணையுமே வந்து நம்ம சேர்த்துட்டோம். இதில் ஒரு சொட்டு கூட தண்ணி விடக்கூடாது. இதில் இன்னும் ஒரு பொருள் வந்து முக்கியமான ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். நிறையா பேர்த்துக்கு தலைவலி பிரச்சனை வந்திருக்கா அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா, அவங்களுக்காக இன்னொரு இலையும் நம்ம இதில் சேர்க்க போகிறோம். அந்த இலையை வந்து இதில் சேர்க்க தேவையில்லைங்க. நம்ம எண்ணெய் காய்ச்சறப்ப போட்டால் போதும். அது அப்புறம் வீடியோவில் நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இதை வந்து நம்ம மைய அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு திப்பு திப்பாக இருக்கும் இல்லையா, அந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சிங்கன்னா போதும். தண்ணி ஊற்றாமல் இதை வந்து ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். நம்ம மூணு பொருளையும் வந்து பாருங்கள், இந்த மாதிரி ஒரு அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா வந்து இந்த ஆயில் வந்து நல்லா ஒரு ஜெல் மாதிரி இருக்கும். அதே மாதிரி தேய்க்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஆயில் வந்து தேய்ச்சிருக்கீங்க அப்படிங்கிறதே தெரியாது, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து அரைச்சாச்சு. இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ எப்படி ஆயில் ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இன்னும் இதோட ஒரு முக்கியமான ஒரு பொருள், ரெண்டு பொருள் நம்ம சேர்க்க போகிறோம். அதை ஆயிலில் தான் சேர்க்குறோம். எப்படி சேர்க்கலான்னு பார்க்கலாம். இப்போது எண்ணெய் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் ஒன்று ரெடி பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவு இரும்பு கடாய் இருந்துச்சுன்னா இரும்பு பாத்திரம் ரெடி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் அடிக்கணமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் பாத்திரம் ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம முக்கியமான ஒரு பொருள் என்னென்னா வெந்தயம் தான் சேர்க்க போகிறோங்க. வெந்தயத்தை நீங்கள் அப்படியே பச்சையாக சேர்க்குறப்ப நிறையா பேர்த்துக்கு வந்து சேராது. ஏன்னா நிறைய சொல்கிற ஒரு ஆப்ஷன் வந்து வெந்தயம் எனக்கு தலைவலிக்கும்க்கா அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா. இப்போ நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் இந்த சேர்த்து செய்கிறப்ப உங்களுக்கு தலைவலி பிரச்சனை வராது. இது யார் வேணாலும் நீங்கள் தேய்ச்சிக்கலாம். ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராமல் இந்த வெந்தயத்தை நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ வெந்தயத்தை வந்து பார்த்திங்கன்னா ஹீட் பண்ணிட்டாவே உங்களுக்கு அந்த குளிர்ச்சியான தன்மை வந்து நல்லாவே குறைஞ்சிரும். அதனால் நம்ம இதை லைட்டாக வறுத்து தான் நம்ம போட போகிறோம். அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறதுனால தலைவலி பிரச்சனை வரும் அப்படிங்கிற பயமே வந்து வேண்டாம். அதனால தான் இந்த மெத்தேட் வந்து நான் எடுத்திருக்கேன். கண்டிப்பாக இது வந்து நல்லா பொன்னிறமாங்கிறத விட கருக்கருன்னே நல்லா வறுத்துருங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அதோட தன்மை வந்து குளிர்ச்சி தன்மை இல்லாமல் எசன்ஸ் ரிசல்ட் மட்டும் உங்களுக்கு எண்ணெயில் ஃபுல்லாகவே கிடைக்கும். நல்லா வெடிக்குது பாருங்கள். சிம்மில் வச்சு லைட்டாக வறுத்திங்கனாவே நல்லா வறுபட்டுரும். ஓரளவுக்கு நல்லா கலர் மாறட்டும். நல்லா ஒரு கரு கருன்னு கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம வந்து ஆயில் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து வெந்தயத்தை வறுத்து சேர்த்துக்கோங்க. சின்ன பிள்ளைகளாக இருந்தாலும் தலைவலி பிரச்சனை வந்து வராமல் இருக்கும். அதே மாதிரி வெந்தயம் நூறு சதவீதம் இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி போடலை முடியல நல்லா பிடிச்சிக்கும். ரத்த ஓட்டத்தை நல்லா சரி பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி முடி வளர்ச்சியை நல்லா தூண்டும். முடியே வளர மாட்டேங்குதுக்கா, அடர்த்தியாக இல்லைக்கா, நீளமாக இல்லைக்கா அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த ஆயில் வந்து மொத்தமாக ஒரு தீர்வு. பாருங்கள், நல்லா வந்து கருகிடுச்சு. சிம்மில் வச்சு வறுத்திங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நல்லா வந்து கருகிடும். அவ்வளோதான். இந்த அளவுக்கு கருகுனதுக்கப்புறம் பார்த்திங்கனாவே உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எடுத்து வச்சுக்கிற இந்த பொருளை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து சிம்மில் வச்சு தான் நீங்கள் ரெடி பண்ணணும். ஆயிலை வந்து கருக விட்டுறாதீங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இதெல்லாம் நம்ம போட்டதுக்கப்புறம் நல்ல ஒரு வாசனை வரும். பாருங்கள், கையிலேயே வந்து எவ்வளோ பிசு பிசுப்பாக பிடிக்குது அப்படின்ட்டு. இப்போ நம்ம இதில் போட்டாச்சு. இதை நல்லா வந்து இந்த மாதிரி லைட்டாக சூடு பண்ணி இதையும் நல்லா, ஏன்னா இதில் கொஞ்சம் ஈரப்பதம்லாம் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சூடு பண்ணிட்டிங்கன்னா அந்த தலையில் இருக்கிற ஈரப்பதம் வந்து கொஞ்சம் போயிடும். ஏன்னா நம்ம எல்லாம் அலசி போட்டுக்கோ இல்லையா, ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு தண்ணி இருந்தாலும் இருக்கலாம். அதனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த மாதிரி வந்து நம்ம கொஞ்சம் சூடு பண்ணிட்டோம்னா சுத்தமாக அந்த ஈரப்பதம் இல்லாமல் போயிடும். அதுக்கப்புறம் நம்ம ஆயில் ரெடி பண்ணுறப்ப கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு வந்து சிம்மில் வச்சு சூடு பண்ணதுக்கப்புறம் இப்போ எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கோம். இந்த எண்ணெயை வந்து நீங்கள் நூறு மில்லி அளவுக்கு வந்து சேர்த்துக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் நீங்கள் நல்லெண்ணெய் அல்லது வந்து விளக்கெண்ணெய் இதெல்லாம் கூட கலந்து நீங்கள் ரெடி பண்ணலாம். அப்படி ரெடி பண்ணுறப்ப உங்களுக்கு முடி உதிர்வு பிரச்சனை வந்து டோட்டலாகவே வராது. இப்போ நான் ஒரு நூறு மில்லி அளவுக்கு தேங்காய் எண்ணெய் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் செக்கெண்ணெய் வந்து ரெடி பண்ணுறப்போ உங்களுக்கு முடி உதிர்வு பிரச்சனை மட்டும் இல்லாமல் புது முடி வந்து வளர்கிறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும்.
செக்கெண்ணெய் இல்லைக்கா அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் வந்து நார்மலாக தலைக்கு பயன்படுத்துகிற எண்ணெயை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த வெந்தயம் இதெல்லாம் நம்ம போட்டதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா வந்து சூப்பராக ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும். பொங்கி வருது பாருங்கள். இப்போ தீயை வந்து கம்மியாக பண்ணிவிட்டு இதில் நான் வந்து சொன்ன மாதிரி தலைவலி பிரச்சனை டோட்டலாக வராமல் பொடுகு அந்த அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தலை வந்து நிறையா பேர் அரிப்பு வருதுக்கான்னு சொல்கிறீங்க இல்லையா, அவங்களுக்கு டோட்டலாக இந்த ஒரு பொருளை நீங்கள் சேர்த்துறப்போ அந்த அரிப்புத்தன்மையும் வந்து வராது. அது வந்து கொஞ்சம் நம்ம இந்த ஆயில் ரெடி ஆனதுக்கப்புறம் ஃபைனலாக அந்த இலையை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இதை நல்லா வந்து இப்போது கொதிக்க விடுங்க. ஆயில் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு எப்படி தெரியணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நுரையெல்லாம் வந்து சலசலப்பு அடங்கிரும். அடங்கினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயில் தனியாக பிரிஞ்சு வரும். நம்ம போட்ட பொருள் எல்லாமே கீழே போயிடும். அதுதான் நம்ம வந்து மெத்தேடு. அந்த மெத்தேடு வரப்போ உங்களுக்கு இந்த மெத்தேடு தான் அப்படின்னு நான் சொல்கிறேன் நான். அது வரைக்கும் இதை நல்லா கலந்து விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து அந்த பொருள் நம்ம போட்டது எல்லாமே நல்லா கருகி வருது. இப்போ இந்த மெத்தேட் வர்றப்போ ஓரளவுக்கு வந்து எண்ணெய் வந்து நல்லா அந்த சலசலப்பு கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. அதே மாதிரி நம்ம போட்ட பொருளெல்லாம் வந்து பாருங்கள், கருப்பு தன்மை வந்து மாறி வருது. எந்த அளவுக்கு வந்து நல்லா பொங்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம நான் சொன்ன அந்த முக்கியமான இலை வந்து வெற்றிலை தான். இதை வந்து நீங்கள் ரெண்டு பீஸ் வந்து எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் வந்து சேர்க்குறப்ப தலையில் அரிப்பு, பொடுகு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அலர்ஜி மாதிரி ஏதாவது ஆயில் தேய்ச்சா எனக்கு அலர்ஜி ஆகுதுக்கா அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இந்த வெற்றிலையை வந்து எல்லா ஹேர் ஆயிலுமே நீங்கள் சேர்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தலையில் இருக்கிற டோட்டல் பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும். வெற்றிலையே இந்த மாதிரி நல்லா பொடுசாக கிள்ளிக்கோங்க. இப்போ வந்து இந்த சமயத்தில் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஆயில் கொதிச்சதுக்கப்புறம் இதில் போட்டுருங்க. இப்போ போட்டுட்டிங்கன்னா இதோட எசன்ஸ் ஃபுல்லாக நம்ம ஆயிலில் நல்லா இறங்கிரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா தலையில் நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். அதே மாதிரி தலையில் எப்போ பார்த்தாலும் கையை வச்சு சொரிஞ்சிட்டே இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி சொரிஞ்சிட்டே இருக்கிறவங்களுக்கு இந்த எண்ணெயை வந்து தேய்க்கிறப்ப அதை ஒரே ட்ரிப்லேயே நீங்கள் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அந்த அரிப்புத்தன்மை சுத்தமாக இருக்காது. நிறையா பேர் ஹேர் டை வந்து நிறைய யூஸ் பண்ணியிருப்பீங்க. அந்த ஹேர் டை யூஸ் பண்ணுறதுல கூட உங்களுக்கு வந்து அந்த அலர்ஜி ஏற்பட்டு புண்ணு, அரிப்பு அந்த மாதிரிலாம் இருந்திருக்கும். அவங்க அதுக்கு எல்லாமே குட் பை சொல்லிவிட்டு நீங்கள் இந்த ஆயிலை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து நான் நூறு பர்சன்ட் கேரண்டி சொல்லுவேன். அந்த அளவுக்கு இந்த ஆயில் வந்து உங்களுக்கு பெனிஃபிட் ஆகும். இது நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு நிமிஷம் சிம்மில் வச்சு நீங்கள் ரெடி பண்ணாதான் ஆயில் வந்து கருகாமல் உங்களுக்கு சூப்பரான ஒரு கலரிங் வந்து கிடைக்கும். இப்போ இன்னுமே இப்போ இந்த வெத்தலையை போட்டு வரவு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுறலாம். ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம இறக்கிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஆயில் ரெடி ஆயிருச்சு. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி ஆயில் தனியாக இங்கே பாருங்கள் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி வந்து வரணும். இந்த பொருள் எல்லாமே உங்களுக்கு தேவையான எசன்ஸ் எல்லாமே ஆயில் எடுத்துருச்சுன்னா இது வந்து ஓரங்கட்டிரும். நல்லா வந்து உங்களுக்கு தனியாக வடிகட்டுறப்ப ஒரு துளி ஆயில் இல்லாமல் உங்களுக்கு ஆயில் தனியாகவே வந்துடும். இந்த மாதிரி வந்து நீங்கள் கரண்டி வச்சிங்க அப்படின்னா ஆயில் இந்த மாதிரி தனியாக பிரிஞ்சு நிற்கும். நீங்கள் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ஆயில் தனியாக இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் நீங்கள் ரெடி ஆகாதுக்கு முன்னே இந்த மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா ஆயிலோடு சேர்த்து பிசு பிசுப்பாக தனியாக வந்து வராது. ஆயில் ரெடியானால் மட்டும்தான் இந்த மாதிரி வந்து நீங்கள் ஒதுக்குனீங்க அப்படின்னா வந்து வரும். இப்போ ஆயில் வந்து ரெடி ஆயிடுச்சு, நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கீழே இறக்கி வச்சுட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை நான் ஃபில்ட்ரு பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் எப்படி நம்ம தலைக்கு யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இதை கீழே இறக்கிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஆயில் பிரிஞ்சு தனியாக இருக்குது பாருங்கள். இந்த பொருள் எல்லாமே நல்லா மொறு மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. நம்ம போட்ட அந்த வெந்தயம், வெற்றிலை வெற்றிலை வந்து நான் சொன்ன பதத்துக்கு தான் நீங்கள் போடணும். முன்னாடியே போட்டு அரைக்க வேண்டாம். ஏன்னா நம்ம அதோட ஃபுல் எசன்ஸ் நமக்கு டோட்டலாக அந்த காரமாக கொஞ்சம் இந்த எண்ணெயில் கிடைக்கிறப்ப டோட்டலாக உங்களுக்கு அந்த குளிர்ச்சி பிரச்சனை, தலைவலி பிரச்சனை, அரிப்பு அந்த மாதிரியெல்லாம் கட்டுப்படுத்தும். அதே மாதிரி நூற்றம்பது மில்லி நூறு மில்லி ஆயிலுக்கு ரெண்டு வெற்றிலை போட்டிங்கன்னா போதும். நீங்கள் ஆயில் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண பண்ண நீங்கள் அதிகமாக வந்து இலை பொருட்கள் வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் விட்டுறலாம். ஆறுனதுக்கப்புறம் இதை வடிகட்டிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஆயில் வந்து கொஞ்சம் வெது வெதுப்பாயிருச்சு. இப்போ இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணிடலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் லைட்டாக வந்து ஒரு இல்லை காட்டன் துணி அந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி வடிகட்டி, இரும்பு வடிகட்டி இருந்துச்சுன்னா கொஞ்சம் சூடு அதிகமாக இருந்தது அப்படின்னா தாங்காது. அதனால் இந்த மாதிரி இரும்பு வடிகட்டியில் வச்சு வடிச்சுக்கலாம். இன்னும் நல்லா ப்யூராக அந்த டஸ்ட்டே சுத்தமாக இல்லாமல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெள்ளை துணி இருந்துச்சுன்னா அந்த துணியில், காட்டன் துணியில் போட்டு நீங்கள் புழிஞ்சு எடுத்தீங்க அப்படின்னா சுத்தமாக ஃபில்டர் ஆயிரும். எனக்கு வந்து பிரச்சனை இல்லை அப்படிங்கிறதுனால நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி வடிகட்டிலேயே எடுத்துட்டேன். அப்போவும் ஆயில் வந்து ரொம்ப ப்யூராக தான் இருக்கும். இப்போ உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இதை லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இருக்கிற ஆயில் சுத்தமாக வடிஞ்சிரும். ஆயில் எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது பாருங்கள். நம்ம இந்த மாதிரி நீங்கள் ஃபில்டர் பண்ணாலே ரொம்ப சூப்பராக தான் இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இது நல்ல ஒரு மூலிகையான ஒரு வாசத்தை கொடுக்கும். நம்ம அந்த வெற்றிலை போட்டிருக்கிறதுனால இதில் நம்ம வெந்தயம் சேர்த்துருக்கோம் அப்படிங்கிற அந்த ஃபீல் வந்து தெரியாது. இதை நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, முடி வந்து சொட்டையாக இருக்குக்கா, முடி உதிர்ந்துட்டே இருக்குது அப்படின்னா இதில் ஒரு டீஸ்பூன் வந்து நீங்கள் விளக்கெண்ணெய் இருக்கு இல்லையா, கொஞ்சம் ஹீட் இருக்கிறப்பவே விளக்கெண்ணெயை ஒரு ஸ்பூன் சேர்த்து கலந்து வச்சுக்கலாம். கலந்து வச்சுட்டு நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா முடி வந்து எந்த அளவுக்கு நீங்கள் உதிர்தல் இருந்தாலும் ஒரே வாரத்தில் ஒரு முடி கூட சீப்பில் வராது. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ஆயில் தான் இது. நான் வந்து இதில் விளக்கெண்ணெய் இப்போது ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் நான் இதில் சேர்த்துக்கிறேன்.
அதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கேஸ்ட்ரோல் ஆயில் தான் நம்ம விளக்கெண்ணெய்னு சொல்லுவோம். இதை வந்து நீங்கள் சேர்த்து நீங்கள் தடவுறப்ப முடி வந்து சொல்ல முடியாத அளவுக்கு கலர் வந்து கருப்பாகும். ஒரு அரை டீஸ்பூன் வந்து நான் இதில் கலந்துக்கிறேன் நான். இந்த மாதிரி வந்து நீங்கள் கலந்து வச்சுட்டு நீங்கள் தேய்ச்சிக்கலாம். இது வந்து அக்கா இந்த மாதிரி தேய்ச்சா பிசு பிசுப்பு வருமானு கேட்பீங்க. அப்படிலாம் வராது. ஏன்னா நம்ம அதிகமாக சேர்க்க போகிறதில்ல, ஒரு அரை டீஸ்பூன் அல்லது ஒரு டீஸ்பூன் தான் சேர்க்குறோம். கொஞ்சம் ஆயில் வந்து வெது வெதுப்பாக இருக்கையிலே சேர்த்து கலந்து வச்சுருங்க. அப்படி கலந்துட்டிங்க அப்படின்னா இது வந்து நல்லா ஜெல் மாதிரி தான் இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. ரொம்பவுமே செம்மையாக ஒரு ஆயில் வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. வீட்டில் கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். இப்போ இதை எப்படி நம்ம தலைக்கு அப்ளை பண்ணலான்னு பார்க்கலாம்.
ஆயிலை கொஞ்சமாக பாருங்கள், இந்த மாதிரி வந்து கையில் எடுத்துட்டு அப்படியே வந்து இந்த மாதிரி கையில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ அப்படியே வந்து நம்ம ஆயில் இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு அதே மாதிரி இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பாட் ஸ்பாட்டாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வெள்ளை முடி மேலே இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்ளை பண்ணி நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் மட்டும் ஊற வச்சிங்கன்னா போதும். நல்லா வந்து சுத்தமாக ஊற வச்சு நார்மலாக சீயக்காய் தூள் போட்டு நீங்கள் குளிச்சுக்கலாம். இந்த மாதிரி முடியை எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மசாஜ் கொடுங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குளிச்சுக்கலாம். நல்ல ரிசல்ட் தரும். ஒரு வாரம் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.